அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், நாம் குறையுள்ளவர்கள், நாம் ஈமானில் பலவீனமானவர்கள், இருந்தாலும் உன்னை நம்பிக்கை கொண்ட மூமீன்கள். எனவே எமது சகோதரர்கள் பாதிக்கப்படுவதை எம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. நீ உன் உதவியை இறக்கியா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்போம். சகோதரர்களே, அல்லாஹ் உதவி செய்ய ஆரம்பித்து விட்டால் உலகத்தில் எத்தனை வல்லரசு சேர்ந்தாலும் அல்லாஹ் சொல்வது போன்று இய்யன்சுர்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் ஃபலா காலிப லக்கும், உங்களை யாரும் வெல்ல முடியாது. வ இன் யஹ்துல்கும், அவன் உங்களை விட்டு விட்டால், அல்லாஹ் கைவிட்டான்னு வைங்க, உலக நாடுகள் கைவிட்டு விட்டது, அதனால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அல்லாஹ் கைவிட்டால் அல்லாஹ்வே கேட்கிறான், ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி, அவனுக்கு பிறகு யார் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார்? வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மூமினூன், மூமின்கள் அல்லாஹ் மீதே நம்பிக்கை வைக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, அல்லாஹ் தன் அடியானுக்கு போதுமானவனாக இல்லையா? ஆம், போதுமானவன் தான் சகோதரர்களே. எனவே அல்லாஹ்வுடைய உதவி.